Hi friends, welcome to Vidya's Lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் செட்டிநாடு சிக்கன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இதில் 2 ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன், ஒரு 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், பட்டை ஒரு அன்னாச்சி பூவில் பாதி எடுத்திருக்கேன், 3 கிராம்பு, 2 ஏலக்காய். இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வானலில் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வானல் அடுப்பு பற்ற வச்சு காஞ்சிட்ருக்கு. இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ஏற்கனவே நான் செட்டிநாடு சிக்கன் கிரேவி போட்டிருக்கேன். இப்போ செட்டிநாடு சிக்கன் குழம்பு இது நல்லா பொறுமையாக வறுத்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு இது நல்லா வந்து இது ஹீட் ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். எண்ணெய் விடாமல் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து செட்டிநாடு சிக்கன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் சின்ன வெங்காயமே போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து வேறு தட்டில் ஆற வச்சுட்டு நான் பவுடராக அரைச்சி எடுத்துக்குவேன். இல்லை தண்ணி விட்டு கூட அரைச்சிக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். அதே பேனில் எண்ணெய் விட்டுக்கோங்க. குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சோம்பு ஒரே ஒரு 3 கிராம்பு, அன்னாச்சி புள்ள ஒரே ஒரு 2 பூ, ஒரே ஒரு பட்டை, இதை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் இதை பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், 3 தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாயும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் வதங்கிறதுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணும். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க போட்டுட்டு.
இந்த பக்கம் தக்காளியும் போட்டுக்கலாம். 3 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா பேஸ்ட்டாக அரைச்சி கூட போட்டுக்கலாம். இதை கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு மூடி போட்டுடலாம். குழஞ்சி வேகும். நம்ம அதுக்குள்ளேயே இந்த மசாலா வந்து ஆற வச்சுருந்தேன். இதை நான் வந்து அரைச்சிக்கிறேன். தக்காளி எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கொஞ்சம் மசிஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிட்டு சிக்கன் வந்து தயிர் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அப்போ தான் ஸ்மெல் இருக்காது. இப்போ வந்து நான் சிக்கன் போட்டுக்கிறேன். நல்லா சிக்கன் போட்டு நல்லா மசாலாவோட வதக்கி விடுங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ சிக்கனுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. வேணும்னா அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு அரை கிலோ சிக்கனுக்கு வந்து மசாலா சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ சிக்கனுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மசாலாவை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதிலே கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். கொஞ்ச நேரம் மூடி போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. மசாலாவும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். தண்ணி விட்டு தான் அரைச்சிருக்கேன். சிக்கன் கொஞ்ச நேரம் வதங்கண்டும் அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். போகிறோம். மூடி போட்டிருந்தாலே இப்போ சிக்கன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் தண்ணியே விடலை, தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ இங்கே வந்து நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலர் கொடுக்கும். நீங்கள் மிளகா வறுக்கும் போது காஷ்மீரி மிளகா இருந்தாலும் வறுத்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம்.
இதையும் நல்லா சிக்கனோட கலந்து விடுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரைஸுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம குழம்பா தான் வைக்கிறோம். இதுவே கொஞ்சம் திக்காக இருந்தால் கிரேவியாக இருக்கும். இதில் வந்து தண்ணியை வந்து மிக்சி ஜாரில் ஊற்றி அலசி விட்டுக்கலாம். அது உள்ளேயே கொஞ்சம், அப்போ தான் குழம்புக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். மசாலாவும் வந்து நல்லா இதோட ஒன்றோட ஒன்று சேரும். வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. உப்பு பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் குழம்புக்கு தேவைக்கு தண்ணி விட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நார்மல் தீயில வைங்க. நார்மலாக தான் சிம்மில் வச்சுருக்கேன். இது கொதிச்சதும் பார்க்கலாம். சூப்பராக சிக்கன் குழம்பு கொதிக்குது. நல்லா வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வீடே நல்லா மணக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டுக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சூப்பரான செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரெடி. நான் அந்த பாத்திரத்துலேருந்து இந்த பவுலுக்கு நான் மாற்றிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.